இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
ஆர்ப்பாட்டம் இல்லாத எளிமையான தலைவர் டத்தோஸ்ரீ பழனிவேல் மறைவு சமுதாயத்திற்கு பேரிழப்பு. மலேசிய அரசியல் வானில் மிகவும் எளிமையாகவும் ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் வெற்றி நடை போட்டவர் டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல். மஇகாவின் முன்னாள் தலைவரான டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் உடல்நலக் குறைவால் இன்று கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையில் காலமானார். 76 வயதான டத்தோஸ்ரீ பழனிவேல் கடந்த ஒரு வார காலமாக கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் அவர் இன்று காலை காலமானார் என மஇகா வட்டாரங்கள் உறுதிப்படுத்தின. முன்னதாக டத்தோஸ்ரீ பழனிவேல் மஇகாவின் 8வது தலைவராக சிறப்பாக சேவையாற்றினார். டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் தேசிய செய்தி நிறுவனமான பெர்னாமாவில் நிருபராகவும் ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். அதன்பின் மறைந்த துன் சாமிவேலு அவர்களுக்கு பத்திரிகை செயலாளராக பணியாற்றி துன் சாமிவேலுவின் அளப்பரிய அன்பையும் நம்பிக்கைக்குரிய தலைவராகவும் இருந்துள்ளார். துன் சாமிவேலு அவர்களால் மஇகா கட்சிக்கு பெரும் ஆதரவோடு கட்சியின் தேசிய துணைத் தலைவருக்கு போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். அதே வேளையில் கடந்த 1990, 1995, 1999, 2004 ஆகிய ஆண்டுகளில் நடந்த பொது தேர்தல்களில் அவர் உலுஸ்லாங்கூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2008ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் அதே தொகுதியில் அவர் தோற்கடிக்கப்பட்டார். பின் 2013ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் கேமரன் மலை நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றார். ஆரம்பத்தில் அவர் தேசிய ஒற்றுமை சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சின் நாடாளுமன்ற செயலாளராக பணியாற்றினார். அதன் பிறகு கிராமப்புற மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர், மகளிர் குடும்பம் சமூக மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர், தோட்ட தொழில்கள் மூலப்பொருட்கள் துறை துணை அமைச்சர் ஆகிய பொறுப்புகளை வகித்தார். 2011ஆம் ஆண்டு அவர் பிரதமர் துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். அதன்பின் இயற்கை வளங்கள் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பொறுப்பு வகித்தார். மஇகா தலைவர் பொறுப்பிலிருந்து விலகிய பின் அவர் ஓய்வில் இருந்தார். இந்நிலையில் அவரின் மறைவு மஇகாவுக்கும் இந்திய சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய இழப்பாக கருதப்படுகிறது. அன்னாரின் நல் உடல் நாளை புதன்கிழமை காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை பொதுமக்கள் இறுதி மரியாதை செலுத்துவதற்காக நம்பர் 3 ஜாலான் பங்குங் பங்சார் கோலாலம்பூர் என்ற முகவரியில் வைத்துள்ளனர். தொடர்புக்கு திரு லோகா 019 2261908 என்ற எண்.